சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரிஷை வந்து விட்டுட்டு வர்றதுக்காக மீனாவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மீனாவை பார்த்து ரொம்பவே வந்து கோபப்படுறாங்க ரோகிணி வந்து, என்ன இது, இவ வந்துட்டு இருக்காளே, ஐயோ இவங்க பார்த்துட்டாங்க, இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. மீனா வந்து, என்ன ரோகிணி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை, என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் இங்கே வர சொன்னாங்களாம், அதுக்காக வந்துன்றாங்க. உடனே என்ன இது பார்லர் அம்மா, யாராவது ஸ்கூல்ல கூட கிளைண்ட் எல்லாம் இருப்பாங்களான்றாங்க. இங்க இருக்க ஸ்டாஃபுங்க தான் வர சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்தோம். சரி நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க வேற ஃபோன் பண்ணீங்களா கிருஷி இல்லைன்னு சொல்லிட்டு, நாங்களும் வந்து அதை வந்து கண்டுக்காம நாங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். பூவை எடுத்துட்டு வந்து டிக்கில வைக்கலான்னு பார்த்தா கிரிஷ் அந்த டிக்கில மயக்கத்துல இருந்தான்றாங்க. ஐயோ கிரிஷுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அவங்க அம்மா வந்து இந்த ஹாஸ்டல்ல விட்டுட்டு போயிருக்காங்க, அவனுக்கு வந்து இங்க இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, யாரோ அவங்களுடைய கார்டியன் வந்து இருக்காங்களாம், அதை வந்து சொல்லி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கிரிஷ்க்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, கிரிஷ் இப்போ நல்லா தாங்க இருக்கான்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு சரிங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இப்போ ரோகிணி கிரிஷை பார்க்க ஓடி போறாங்க. அங்கே போனதும் கிரிஷ் ஏண்டா இப்படி பண்ண, எதுக்காகடா இப்படி பண்ண, அம்மா எனக்கு இங்க இருக்க பிடிக்கவே இல்லை, உன் கூடவே கூட்டிட்டு போயிடுமான்னு சொல்லிட்டு கிரிஷ் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. இப்போ ரோகிணி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.